கண்டினியூஸாக ஒரு ஃபோர் ஃபைவ் வீடியோஸ் வரப்போகுதுப்பா. ஆக்சுவலி கிட்ஸுக்கு லீவு தான். நான் ஆக்சுவலி நான் இது பண்ணுறேன். நான் இங்கே ஒரு சீடு, இங்கே ஒரு சீடு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம சொமாலன்ஸ் ட்ரீ பற்றியும் அந்த சீட்ஸை பற்றியும் சொமாலன்ஸ் பிளான்ட்ஸை பற்றியும் நம்ம பேசிட்டு டைம் இருந்ததுன்னா இந்த சீட் க்ரோன்ஸ் பற்றி நம்ம பேசலாம். ஸோ இது பார்ட் டூ. இதுக்கு முன்னாடி உள்ளது வந்து பார்ட் ஒன், இது வந்து பார்ட் டூ. ஆக்சுவலி இந்த ட்ரீ வந்து நம்ம இந்த இடத்துல ஓகே ரீபாட் பண்ணி வச்சு இந்த இடத்துல வச்சதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் பண்ணதில்லை. பட் திரும்ப சொல் திரும்ப சொல்கிறது, அந்த ஒரு வீடியோ பண்ணதில் எத்தனை பேர் தூக்கம் போச்சு அப்படிங்கிறது தான். ஸோ சொமாலன் சீட்ஸை வச்சுட்டு கணத்தில் கை வச்சுட்டு எப்போ சீடு முளைக்கும் முளைக்கும்னு பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து நான் ஒரு விளக்கம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா நான் சும்மா இருந்தாலும் என்னோட தங்கங்கள் ம் நோ ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன், பேசிக் அறிவு இல்லாத சில வீடியோஸை பார்க்கும்போது எங்களால் முடியல சிஸ்டர், நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகணும். ஸோ அட்லீஸ்ட் எங்களால் வந்து இதை வீட்டில் வச்சு வளர்க்க முடியாட்டியும் பட் சீடு போட்டு அதை நாங்கள் வளர்த்து எங்கள் கையிலேருந்து, அதாவது பேசிக்கான என்னோடது வந்து ஸ்ப்ரெட் க்ரீன், ஜஸ்ட் கமர்ஷியலாக சேல் பண்ணோங்கிறது கிடையாது என்னோடதில். அது ஆரம்பத்துலேருந்தே எல்லாருக்குமே தெரியும். ஈவன் பேட் கமெண்ட்ஸ், நான் கஷ்டப்படுவேன்னு நினச்சி நீங்கள் போடுற அந்த கமெண்ட்ஸ், because என்னோட ஒரு வழியை என்னோட ஒரு என்ன பாதையில் நான் போகணுங்கிறத நான் தீர்மானிச்சிட்டேன். உங்களோட பேட் கமெண்ட்ஸோ இல்லை நீங்கள் என்னை சீண்டி பார்க்கணுன்னு போடுற சில கமெண்ட்ஸோ வந்து என்னை மாற்றணும்லாம் நினைக்காதீங்க. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலமையில நான் வந்துட்டேன். என்னோட வியூ வேற லெவலில் இருக்குது, என்னோட கோல் வேற. அதனால் உங்களை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏகப்பட்ட கேள்விகள். அரேபிக்கம் வந்து நம்ம சேல் கொடுத்துருந்தோம். அரேபிக்கம் சேல் கொடுத்துருந்ததை பார்த்துட்டு இது என்ன அரேபிக்கம் நேம் தெரியுமா அப்படின்னு, நேம்டு அரேபிக்கம்னா கண்டிப்பாக நான் அதுக்கு பேர் சொல்லி நான் கொடுப்பேன். அதில் நான் தட்டவே மாட்டேன். அதில் தான் ஒரு பத்து பேராவது சொல்லுங்களேன் நீங்கள் அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் வீடியோ காத்துட்ருக்கு தங்கமே, நான் உனக்காக ஒரு வீடியோ பண்ணுறேன் தங்கமே. அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்சடு சீட்ஸில் போடுறது. மிக்சட் சீட்ஸ்னால் என்ன அப்படின்னு வந்து, ஸோ உனக்கு எங்கிட்ட இருந்து ஒரு அறிவு வேணும், இன்னொன்று உன் அறிவு எந்த அளவுக்கு நான் சொல்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய அளவு இருக்குதா இல்லையாங்கிறத நான் பார்க்கணும்ல. நான் போய் ஒரு அறிவுக்கே எட்டாத, உன் அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயத்த நான் உன்கிட்ட விளக்கம் கொடுத்து என் நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? இப்போ மிக்சட் சீட்ஸ் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு எனக்கு அன்றைக்கி டைம் இருந்திருக்காது, திடீர்னு மேபி நான் ஊரில் இல்லாமல் இருந்திருக்கேன். என்னோட மேடுக்கிட்ட சொல்லி அம்மா அந்த சீட்ஸ் இதாகிடுச்சுன்னா எடுத்து வச்சிருமா தனியான்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி ஒரு க க நிறைய அடினியம் சீட்ஸ் கலந்த ஒரு இதில் வந்து இருந்த அரேபிக்கம்ஸை நான் சீட் போட்டு வளர்த்து அத்தனை வருஷம் ஆகி இருக்கிற அந்த பிளான்ஸில் அதில் நிறைய விதமான அரேபிக்கம்ஸ் வந்து மிங்கிள் ஆகி கூட இருக்கலாம். ஸோ அதை பொய் சொல்லி, ஓகே நோட்டீஸ் that, பொய் சொல்லி இது இந்த பேர் தான் அப்படின்னு பொய் சொல்லி கொடுக்க விரும்பவில்லை. அதனால் மிக்சட் சீட்ஸ் அப்படின்னு நான் நேம் இல்லாமல் அதை கொடுத்தேன். இது அன்னைக்கு அந்த செகண்டே அது முடிஞ்சு போச்சு. ஸோ நான் என் கல்லா கட்ட வேண்டியது நான் கட்டிட்டேன். இல்லை உனக்கு எங்கேருந்து வந்துச்சு அந்த ஒரு வலியும் வேதனையும் அந்த இதுவும் எனக்கு உண்மையிலே புரியலன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இந்த அரேபிக்கம் எடுத்து இது மதர் பிளான்ட்டுன்னு சொல்லி இதை வந்து நான் கொடுக்க போகிறேன். நான் இதை என் தங்கங்கள், நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், தமிழ்நாடு பீப்புள் இருக்காங்கல்ல என்னோட தங்கங்கள், அவங்க தான் என்னோட டார்கெட்டு. நான் அவங்கள மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். பேன் இண்டியாவாக எல்லா இடத்துக்கும் நான் போகலாம். ஆனால் நீங்கள் என்னை சீண்டி சீண்டி பார்த்து இழுக்கிறீங்களே ஏன்?
உன்னை வந்து நான் நீ உன்னோட பாதையை நீ முடிவு பண்ணாத, நாங்கள் உனக்கு ரோட் போட்டு தரோம், கோடு போடுறோம், நீ ரோட் போட்டு போ அப்படிங்கிற மாதிரி பண்ணாதீங்க. அது உங்களுக்கு தான் வந்து கஷ்டமாயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து இப்போ சொமாலன்ஸ் இந்த ட்ரீ இது பண்ணி இதோட சீட்ஸை நான் வந்து ஃபேஸ்புக்கில் எங்கேயோ நான் போட்டுட்டு வீடியோவே பண்ணினேன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் வாங்க மாட்டாங்க. ஆக்சுவலி இங்கே என்னால் கொடுத்து முடியலையே, அதுதானே மேட்ரு இப்போது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சீட்ஸ் வந்து நான் சொமாலன்ஸ் நான் வாங்கினேன் இல்லையா, எனக்கு பிடிச்சி போன ரெண்டு கலர் புதுசாக அதை காமிக்கிறேன் இருங்க. வர்ற வழியிலே இந்த அழகியை பார்த்தேன்டா. I think some people நினச்சிட்டு இருக்காங்க நான் ஒன்லி சீட்ஸ் அதை மட்டும் தான் அடினியம் கிராஃப்டட் பிளான்ஸ் அரேபிகம் எல்லாமே தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது ரெண்டும் தான் டூ இயர்ஸ் ஓல்டு வந்து சொல்லி நானே எனக்கு நம்பிக்கையான என்னோட குருஜி கிட்டேருந்து வாங்கினதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டுமே அடினியம் சொமாலன்ஸ் வந்து நான் வந்து இதை எந்த பூ இந்த டிசைன் சொமாலன்ஸில் இந்த டிசைன் இல்லையேன்னு சொல்லி வாங்கினது தான் இது. இதை நான் வாங்கினது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நம்மளோட ஃபியூல் சார்ஜஸ் போட்டு நம்ம பெட்ரோல் போட்டு இது பண்ணி எல்லாம் இது பண்ணி போய் வாங்கினனால இந்த ரேட் இருக்குது. இதுவே ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது, சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் கூட அடினியம் சொமாலன்ஸில் வந்து மரம் போன்று வளர்க்கக்கூடிய இது இருக்குது. ஸோ இது வந்து கார்டனிங் அப்படின்றதுல வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும். அதை இது பண்ணுறது தப்பு, அது பண்ணுறது தப்புன்னு சொல்லி உங்களோட பிளான்ஸை நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுன்றதுக்காக ஃபால்ஸ் ப்ரொமோஷன் பண்ணாதீங்க, ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்காதீங்க. அது நார்மலாக நீங்கள் அடினியம் வளர்க்கணும்னு நினைக்கிற கஸ்டமர்ஸ்க்கே வந்து நீங்கள் பேசுகிறது தப்புன்னு தெரியுது, அதனாலே உங்கள் பக்கம் வராமலே போயிடுவாங்க. உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன். தயவுசெய்து அந்த மாதிரி தப்பான இது பண்ணாதீங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம தான் வந்து பெரிய என்னமோ என்ன அடிநியத்திலே கரைச்சி குடிச்சிட்டு வந்தோன்னு. இத்தனை வருஷம் வளர்த்துட்ருக்கிறேன். என்னோட குருஜியே என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சோஃபியா நம்ம இன்னுமே கற்றுட்டு இருக்கோம், இன்னும் நானும் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிற வகையில் அந்த தாழ்ச்சி அந்த இது முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இருக்கணும். ஸோ இந்த சொமாலன்ஸ் இது வந்து நான் வந்து இப்போ நூற்றம்பது சாரி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து நான் இதை வாங்கியிருக்கிறேன். அப்படிங்கிறப்ப இந்த இருக்குது லாண்டா கொண்டா, இதுலேருந்து இப்போ ஒரு சீடு வருதுன்னு வைங்களேன். இந்த சீடை தங்கங்களுக்கு பத்து சீ ஓகே பத்து சீடு வந்து நான் one ninety or two fifty whatever கொடுத்ததுனால ஒரு சீடோட ப்ரைஸு பத்து ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே முடிஞ்சு போச்சு. இப்போ பத்தா அவங்க வாங்குறாங்க அப்படிங்கும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க அதுக்கு கட்டுப்பட்டு தான் அவங்களுக்கு பிடிச்சி போய் தான் அதை வாங்குறாங்க. அதையும் நான் வந்து நார்மலாக சேல் பண்ணுறதுல என் உங்கள் வீட்டில் இடம் இருக்கா பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு வளர்த்து எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான். ஏன் என்னோட தங்கங்களும் அந்த அளவுக்கு அறிவு இல்லாத முட்டாள்கள் கிடையாது. ஸோ பத்து இன்னைக்கு வாங்குறாங்கன்னா பத்தில் மேபி என்னோட கவனக்குறைவினால அஞ்சு வரும் சிஸ்டர், நாலு வரும் சிஸ்டர், சொல்ல முடியாது. அதனால் இருக்கட்டும் சிஸ்டர், நாங்கள் வாங்கி வச்சுக்கிறோம். அப்படி அதிகமாக வளர்ந்தா கூட நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை வந்து பக்கத்தில் யாருக்கோ நாங்கள் வந்து கொடுத்து இது பண்ணிக்கிறோம், பரவாயில்லன்னு அவங்க அக்செப்ட் பண்ணி, யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. யாரும் வந்து மைனரோ இல்லைன்னா அறிவு இல்லாதவங்களோ வந்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கப்போ ஒரு பிளான்ட்டாக வளர்த்து இன்னும் செல்லர்ஸ் வந்து சீடு விற்கும்போது அவங்களுக்கு தான் லாபம், அதனால் சீடு விற்கிறவங்களுக்கு தான் லாபம், அவங்க பேக்கெட் அவங்க பார்த்துட்டு போக தான் பார்ப்பாங்க. பத்து சீடை வாங்கி என்ன பண்ண போகிறீங்க, வேஸ்ட்டு தானே, உங்களை ஏமாத்துறாங்க அதனால் வந்து நீங்கள் இதை செய்யாதீங்க. அப்போல்லாம் அது போது ஒரு இம்மெச்சூரிட்டி தெரியுது உங்களுக்கு. பாவம், உங்களோட விஷயத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணுறதுனே தெரியாமல் தத்தளிக்கிறீங்க. You have to learn more. At least நிறைய இல்லாட்டியும் கொஞ்சமாவது தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். இவ்வளோ வீடியோஸ் பண்ணியிருக்கேன், நான் இவ்வளோ பண்ணியிருக்கிறேன். நான் போய் யாரையும் இங்கே அரபிக்கம் சேல் பண்ணுறாங்க, நான் ஒபீசம் கொடுக்குறேன், அதனால் அரபிக்கம் வாங்காமல் என்கிட்ட வந்து ஒபீசம் வாங்குங்க, இல்லை அதை பண்ணுங்க, இன்னொருத்தவங்க இதை செய்கிறாங்க, இதை பண்ணாமல் என்கிட்ட வந்து நீங்கள் இதை வாங்குங்க, உங்களுக்காக நான் இதை பண்ணுறேன். அப்படி பண்ணுறவங்க ஏன் கிராஃப்டட் பிளான்ட்டை டூ ஃபிஃப்டியா த்ரீ ஃபிஃப்டியா ஃபைவ் ஃபிஃப்டியான்னு நம்ம கொடுக்கணும்? ஃப்ரீயாக கொடுத்துட்டு போங்களேன். மக்கள் மேலே அவ்வளோ நல்லது நீங்கள் விதைக்கணும். நீங்கள் உண்மை விளம்பியா உண்மையை விளக்க வந்த நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃப்ரீயாக கொடுத்துட்டு போங்களேன். ஒரு சேரிட்டி வச்சு நடத்துகிற மாதிரி ரொம்ப பிளெஸிங்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன் நீங்கள் வந்து பாவம் அந்த கிராஃப்டட் பிளான்ஸையே வந்து சேல் பண்ணுறீங்க? ஃப்ரீயாக கொடுத்துட்டு போயிடலாம் இல்லையா? இன்னொன்று அந்த அடினியம் ட்ரீ சொமாலன்ஸ் வந்ததை வச்சு, ஓ my God, என்னன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் அதை வந்து சீடு போட்டு வளர்த்தா நீங்கள் இவ்வளோ பெருசாக்கியிருக்கீங்க. இல்லை அது ரெடிமேடில் ஒரு மிஷின் இருக்குது, அந்த மிஷினில் வச்சு அடித்து இது பண்ணி இவ்வளோ பெருசாக்கி கொண்டு வந்தாச்சு. ஏய், பேசிக்காக அது சீட் போட்டு வந்தது, அது எப்படி இவகிட்ட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி தான் இருக்கே ஒழிய மற்றபடி ஒரு காமனான அது எப்படிப்பா அடினியமோ இல்லை ஒரு பிளான்ஸ் வளர்க்குற ஒருத்தவங்களுக்கோ இந்த ஒரு தாட்டு, இந்த மாதிரி ஒரு எதிர்மறையான எண்ணம் வரும். நான்லாம் எத்தனையோ இடங்கள்ல பார்த்துருக்குறேன், அழகழகாக வளர்த்து வச்சுருக்காங்க. அரபிக்கமாக இருக்கட்டும், பெரிய ஃபார்ம்ஸ்லாம் நம்ம பார்க்கணும்னா அவ்வளோ ஆசையாக இருக்கும். சரி, அதான் நான் சொல்கிறேனே, பொறாமைக்கும் ஏக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. பொறாமை அப்படிங்கிறது வந்து என்கிட்ட இல்லை பற்றியா அங்கே இருக்கு ஓன்னு அப்படி நம்மளே போட்டு வருத்திக்கிறது. ஏக்கம்ங்கிறது சே அந்த மாதிரி நம்மக்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும்ல, ஏக்கம் இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. அந்த ஏக்கம் வந்து கரெக்டானதாக இருந்துச்சு அப்படின்னா கடவுள் அந்த எண்ணத்தை பார்த்துட்டே இருந்து உங்களோட ஏக்கம்ங்கிறது ஒரு வகையான ஆசை, அதை என்ன பண்ணுவார், ஒரு நாள் உங்களை அறியாமலே உங்களுக்காக அதை அவர் செஞ்சு முடிப்பார். அப்படி வந்தது தான் அந்த Somalance ட்ரீ. என்கிட்ட என்கிட்ட ஏக்கம் இருந்தது, அந்த எண்ணத்தையும் ஏக்கத்தையும் கடவுள் பார்த்தாரு, அது என் கையில் வந்து கொடுத்தாரு. ஓகேவா? இதில் நீங்கள் பொறாமப்பட்டோ இல்லை நீங்கள் இவ்வளோ கமெண்ட்ஸ் எழுதியோ ஒன்றுமே பண்ண முடியாத தங்கங்களா. ஏன்னா ஆல்ரெடி அதில் உள்ள சீட் பாட்ஸ் எல்லாமே புக்டு இந்த வருஷத்துக்கு. இது நெக்ஸ்ட் சீசன் இது பண்ணி அடுத்த சேலுக்கு வரும்போது, நெக்ஸ்ட் சீசன்னா இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மேயா மேலே வந்து ஹை டெம்பரேச்சர் இது இருக்கும்போது பூக்காது, இது பண்ணாது. சீடு இருக்கும்போது பொதுவாக பூக்கள் நிறைய வராது. அப்படிங்கிற போது என்ன ஆகும்னா திரும்ப வந்து இது பூக்கள் வந்து திரும்ப சீட் பாட் வைக்க ஆரம்பிக்கும். அது அடுத்தது. அதையும் ரெடிமேட் இப்போயே நாங்கள் புக் பண்ணிக்கிறோம் சிஸ்டர், ரெடிமேட் இல்லை அட்வான்ஸ்டாக நாங்கள் இப்போயே புக் பண்ணிக்கிறோம் சிஸ்டர்னு சொல்கிற தங்கங்கள்லாம் இருக்காங்க. ஸோ உங்களோட அறியாமையை வந்து மக்கள்கிட்ட திணிக்காதீங்க. I think நீங்கள் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி என்னோட தமிழச்சி கார்டனில் இருக்க என்னோட தங்கங்கள் அடினியமில் வேறு லெவல் தாண்டி போயிட்டாங்க. நீங்கள் ஒரு கிராஃப்டட் பிளான்ட் இந்த மாதிரி ஒரு சேல் கொடுக்குறீங்களா, இது என்கிட்ட இருக்குது, இது இவ்வளோ இதுன்னு சொல்லி நார்மலாக நீங்கள் கொடுத்தாலே உங்களுக்கு கஸ்டமர்ஸ் நல்லா வருவாங்கப்பா.
நல்ல ஒரு எண்ணத்தோடு அதை வந்து நீங்கள் பாருங்கள். அதை விட்டு என் ஏன்னா இது நான் வீடியோ இதில் பண்ணலை, ஒரு அவேர்னஸ் கொடுக்கலன்னு வைங்களேன், இது வந்து உண்மையாகி போயிடும். நீங்கள் சொல்கிறது உண்மையாக போயிடும். இந்த விளக்கத்தை கொடுத்தாதான் மக்களுக்கும் விளங்குன்றது ஒன்று. உங்களை காப்பாற்ற வந்து அன்னை தெரசானா அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நீங்கள் அப்படி அன்னை தெரசாவாக இருக்கீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருங்க. நான் adenium seeds, rosy adenium seeds thousand seeds நான் ஃப்ரீயாக கொடுத்தேன். இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங் நானே போட்டு தௌசண்ட் சீட்ஸ் ஃப்ரீயாக வந்து நான் கொடுத்தேன். அதே மாதிரி இந்த சொமாலன்ஸ் பத்து பிளான் பத்து சீடு கொடுக்குறோம், டூ ஃபிஃப்டின்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு சீடு பொழைச்சி நல்லபடியாக வந்து பத்துக்கு பத்தும் பொழைக்கும், அது வேறு விஷயம். ஒரு சீடு பொழைச்சி நல்லபடியாக வந்து இந்த மாதிரி ஒரு சொமாலன்ஸ் ட்ரீ அவங்க கையில் இந்த மதர் பிளான்ட்டோட பிளான்ட் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போய் வாங்கக்கூடிய அந்த பிளான்ட் எங்கே இருக்குது? சீடு பத்து சீடில் இது ப அஞ்சு சீடு வச்சு எனக்கு கண்ட வந்துருச்சு பாருங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எங்கே இருக்காங்க? ஸோ அறிவுள்ள மக்கள் சீடாக வாங்கி வச்சு சொமாலன்ஸ் வளர்ப்பாங்க. நான் சீட்ஸ் வந்து போடாமல் போட்டு ட்ரீஸும் நான் வளர்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சொமாலன்ஸ் ட்ரீஸும் நான் வளர்த்துட்டு தான் இருக்கேன். இன்னொன்று, இது மாமரமோ இல்லை பலாமரமோ கிடையாது. அந்த ஈல்டை கொடுத்து அதுலேருந்து நம்ம திங்கணும், இதிலேருந்து அதை நம்ம சாப்பிடணும் வைக்கணுன்றது மாதிரி. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா மாமனாரோ மாமியாரோ வச்சது கிடையாது, இது நாங்கள் வச்சது, நாங்களே இதை அனுபவிக்கிறோம், இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுவுமே நான் வந்து சீடு போட்ட கன்று தான், இது ஒட்டு போட்டது கிடையாது. சரக்கொன்றைக்கு ஒரு பொண்ணு வந்து பேசியிருக்கிறா, உங்கள் வீட்டில் காமிச்ச அந்த சரக்கொன்றையும் ஒட்டு போட்டது தான், அதனால தான் அஞ்சு வருஷத்தில் பூத்துருச்சு. இருக்கட்டுமே, என்ன கஷ்டம் உங்களுக்கு இப்போது? அதில் ஒருத்தவங்க அப்புறம் ஏ பைத்தியமே, அவங்க யூடியூப் வீடியோ போய் பாரு, அந்த சீடு போட்டு வளர்த்ததுலேருந்து அவங்க வீடியோ போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு விதமான ஒரு காழ்ப்புணர்ச்சி உங்களுக்குள்ள ஏதோ ஒன்று தமிழச்சி கார்டனை பற்றி இருக்குது. அது வந்து உங்களோட ஹெல்த்தையும் உங்களோட நேரத்தையும் உங்களை உங்களை டைம் வேஸ்ட் பண்ண வைக்குதுப்பா. அது என்ன எந்த விதத்துலையும் பாதிக்காதுங்கிறத நினச்சிக்கோங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் வந்து எல்லாரோட எண்ணத்தையும் பார்ப்பார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயிலுக்கு நானும் போவேன், என்னோட எதிரியும் வராங்க, இல்லை என்னோட பிடிக்காதவங்களும் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். அப்போ கடவுள் யார் அதை உங்களோட எண்ணத்தை பார்ப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோட எண்ணம் தூய்மையாக இருக்குன்றதை பார்த்து தான். இப்போ நான் போகிறப்ப ஆ என்னோட எதிரியா ஆ இங்கே வந்துட்டாங்களோ அப்படியே நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா, கடவுள் என்னோட கோயிலுக்கு வந்தோம் நீ இப்படி நினைக்கிறியாடா, நீ என்ன நினைக்கிற, அவன் வளரக்கூடாதுன்னு நினைக்கிற, அப்போ நான் அவனை இன்னும் நான் வளர்த்தி விடுவேன். இதுதான் நியாயம். இதுதான் வந்து ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி உள்ள பக்குவம் உள்ள ஒருத்தவங்க வந்து செய்ய வேண்டியது. ஸோ இதெல்லாம் எங்கே கிடைக்கும்னா நம்ம பேசுகிற ஆட்கள். இப்போ இவ்வளோ தூரம் எனக்கு நீங்கள் மெசேஜஸ் பேட் கமெண்ட்ஸ் நேற்று வந்து அட் அ டைமில் அட் அ டைமில் புத்திசல் மாதிரி வந்து அவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணீங்கல்ல, உங்களெல்லாம் நான் பிளாக் பண்ணலை. கண்டிப்பாக ஏதோ ஒரு மூலையிலேருந்து இந்த வீடியோ பார்ப்பீங்கன்னு தெரியும். என்ன நீங்கள் பெற்றுக்கொண்டீங்க? நீங்கள் என்னை தூண்டி விட்டு என்ன ஆச்சுன்னா, நீங்கள் சீட்ஸை போட்டிருக்கீங்களா, அவங்களோட ரிவ்யூ போடுங்க பார்ப்போம். கிராஃப்டட் பிளான்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க, ஓகே, அவர் ரிவ்யூ போடுங்க. நான் வீடியோவே ரிவ்யூ போட்டு விட்டுட்டேன். ஆக்சுவலி அந்த தாட் எனக்குள்ளே இல்லவே இல்லை.
ஏய், இதுவும் நல்லா தானே இருக்குன்னு என் தங்கங்கள் இப்போ எல்லாம் நிறைய பேர் வீடியோ எடுத்து எடுத்து அனுப்புகிறாங்க. சொல்லட்டுமா, சத்தியமாக யூடியூப்னா என்ன வீடியோவே செய்ய தெரியாதவங்க கூட இதுலேருந்து பத்து பேர் யூடியூப் செஞ்சு கிளம்பி வந்து இன்னும் பிளான்ஸை சேல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ உங்கள் பிஸ்னஸ் என்னாகும்? ஸோ போட்டிகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். உங்களோட தரத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக நிற்கிறீங்கன்னா மக்கள் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க உங்களோட தரம் என்ன. எத்தனை போட்டிகள் வந்தாலும் எத்தனை வந்தாலும் மலை போல் நிற்கிறதுக்கான உங்களோட அறிவை நீங்கள் வளர்த்துக்கிறணும். உங்களோட ப்ராடக்ட்டை நீங்கள் கொடுத்துக்கிறதுக்கான அறிவையும் தைரியத்தையும் நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும். சரவணா ஸ்டோருக்கு எதிர்த்தாப்புல தள்ளுவண்டி இல்லையா, புஷ்கார்ட் போட்டு சேல் பண்ணுறது இல்லையா, எந்த நம்பிக்கையில் போட்டு சேல் பண்ணுறாங்க? அவங்க ப்ராடக்ட் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை, அந்த ஒரு தைரியம். ஸோ அதை தான் நான் சொல்லுவேன். அதனால் இதை நம்ம பேசிட்டா அங்கே போக மாட்டாங்க மக்கள். இதை நம்ம அதில் உங்களுக்கு தான் நெகட்டிவாக போகுதுங்கிறத நீங்கள் சைலண்ட்டாக அதை புரிஞ்சுக்காமல் இருக்கீங்க தங்கங்களா. அதனால் அந்த இது இனிமேல் பண்ணாதீங்க நீங்கள். ஸோ Somalance Seedsக்காக பத்து சீடு வாங்கி போட்டால் என்றைக்கு மரமாகுதுன்னு இலவு காத்த கிளி போல் நம்ம உட்காந்துட்டு அது மரமாக என்றைக்கு ஆகுறது அப்படின்லாம் கிடையாது. ஒன்றை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இது பண்ண பூக்கள் பார்க்கத்தானே நம்ம வந்து கிராஃப்டட் பிளான்ட்ஸ் வாங்குறோம் அப்படின்னா சீடு போட்டு வளர்த்து அது வந்து கருவுலேருந்து ஒரு குழந்தை உருவாகி வர மாதிரி அதோட க்ரோத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுற ட்ரூ கார்டனர்ஸ் இருக்காங்க, அதாவது பிளான்ட் லவ்வர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் பேசுகிற எதுவுமே எடுபடாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அவங்க எல்லாருமே இப்போ வந்து புரிஞ்சுக்கிறது என்னன்னா, எடுத்துகிட்டு வந்த பிளான்ட்டை எப்படிடா தள்ளுறதுன்னு என்ன வேணாலும் மார்க்கெட்டிங் பண்ணலாம்னு பண்ணுறாங்க போல. இந்த அசிங்கம் நம்மளுக்கு தேவையா? அதனால் தயவுசெய்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு இருங்க, சரியா? நெக்ஸ்ட்டு அந்த ஒயிட் கலரில் ஒரு அடினியம் இருந்துச்சுல தங்கங்களா, அதையும் seed grown plants and grafted plants இந்த டிஃப்ரென்ஷியேஷன் என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஓகே.